ஏப்ரல் 18. இன்றைக்கு இறைவன் நமக்கு அளிக்கும் சிந்தனை, எந்த செயலையும் அன்போடு செய்யும்போது அது நமக்கு ஏராளமான வளர்ச்சியை கொடுப்பதாகும். அன்பு, வளர்ச்சி, மகிழ்ச்சி இம்மூன்று வார்த்தைகள் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்புடையவை. நாம் செய்கின்ற ஒரு செயல் அன்பின் வெளிப்பாடாகவும் வளர்ச்சியோடு தொடர்புடையதாக இருப்பதாகவும் நாம் உணர்ந்துவிட்டால் எத்தகைய கடினமான செயலையும் செய்ய நேரிட்டாலும் அதை சுமையாக நினைக்க மாட்டோம். மகிழ்ச்சியோடும் ஈடுபாட்டோடும் செய்து ஆரம்பித்து விடுவோம். இவ்வுண்மை தியாகத்திற்கும் பொருந்தும். தியாகத்தை அன்போடு செய்யும் போது அது நமக்கு பிறருக்கும் ஏராளமான வளர்ச்சியை கொடுத்து மகிழ்ச்சியையும் தருகிறது. சிலுவை மரத்தில் இயேசு மேற்கொண்ட தியாகம் அவரது அன்பை வெளிப்படுத்துவதோடு மனித குலத்திற்கு வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் ஈந்தது. அன்பை விதையாக்கி தியாகத்தை உரமாக்கினால் வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் பலனாக பெறுவோம்.